ஏன்டா உங்கள் அம்மா சமைச்சிட்டாலா இல்லை இன்னும் சமைக்கணுமா? ஞாயிற்றுக்கிழமைனா உங்கள் அம்மா கிட்ட இதே பாடு. காலையில் சாப்பாடு மதியம் பண்ணிடுறேன், மதிய சாப்பாடு நைட் பண்ணிடுறேன், நைட்டு நான் ஃப்ரீயாக தூங்க வேண்டியதாக இருக்குது.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றது உங்க மகனுக்கு தெரியாதா பாட்டி? ஞாயிற்றுக்கிழமைனாவே உங்க மகன் எங்கேயாவது ஃப்ரெண்டு கூட ஓடி போயிடுறாரு. இப்போ அம்மா வந்து கத்திட்டு கிடப்பா பாருங்க.
ஆமாம் ஆமாம், இப்போ என்னத்த நேரத்துக்கு காத்துட்டு இருக்கிறாலும் தெரியல. நீங்கள் அழைக்கின்ற நம்பர் வேறு ஒருவருடன் பெண்ணுடன் கடலை போட்டு கொண்டிருக்கிறார். எத்தனை தடவை சொன்னாலும் இந்த மனுஷனை பற்றி சொன்னால் யாரும் நம்ப போகிறதில்ல. வேற ஒரு வேற ஒரு பொண்ணோட பேசினுக்கிறாங்க பேசினுக்கிறனா யாருமே நம்ப மாட்டேங்கிறீங்க. பாருங்க, இப்பயும் ஃபோன் போட்ட காலையிலேருந்து ஃபோன் பண்ணுறேன், பிஸி பிஸின்னு சொல்லுது. இப்போ என்னது வேற ஒரு பெண்ணுடன் கடலை போட்டு கொண்டு இருக்கிறாருன்னு சொல்லுது. எப்படி தான் நான் வச்சுன்னு ஓதியாடுறதுன்னே எனக்கு தெரியல. ஏடி என் மகனை பற்றி மட்டும் குறை சொல்லணும்னு உனக்கு தூக்கமே மரியாதை உனக்கு. எங்கே இப்போ இங்கே முன்னாடி ஃபோன் போட்டு பார்ப்போம், பிஸின்னு சொல்லுதான் நாங்கள் கேட்குறோம். இதோ போடுறேன் பாருங்க, அதுக்கப்புறம் இருக்குது அம்மாளுக்கும் மவனுக்கும். நீங்கள் அழைக்கின்ற நம்பர் வேறொரு பெண்ணுடன் கடலை போட்டுக்கொண்டே இருக்கிறதுனால் நீங்கள் தொந்தரவு செய்யாமல் ஃபோனை வைக்கவும். இப்போ இதுக்கு என்ன சொல்கிறீங்க? வாய் மூடுங்க, வாய்க்குள்ள ஈ ஈ தூந்துரு போகுது. ஐயோ பைபிள் எதுலேயே போய் மாட்டிக்கிட்டானே, சமாளிப்போம். இப்போ எதுக்குடி அவனுக்கு ஃபோன் போட்டு கிடக்குற? ஞாயிற்றுக்கிழமை வாரத்தில் ஒரு நாள் தான் லீவு, அந்த ஒரு நாளே அவனை சுதந்திரமாக விட மாட்டியா? இப்போ என்னத்துக்கு ஃபோன் போட்டு கிடக்குற இப்போ நீ? ஆமாம், வாரத்தில் ஒரு நாள் தான் லீவு. அவங்ககிட்ட நான் டூயட் பாடி டெய்லி சினிமாவுக்கு போகலாம், அங்கே போகலாம் இங்கே போகலான்னு சொல்லி கூப்பிடலான்னு சொல்லி உன் அவனுக்கு ஃபோன் போட்டு கிடக்குறேன். அட இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லைங்களா அத்தை, என்ன சிக்கன் எடுக்கிறதா மட்டன் எடுக்கிறதான்னு சொல்லி கேட்கலான்னு தான் ஃபோன் போட்டால் அவர் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரு. ஆஹா, உங்கள் அப்பா வீட்டில் வாரமாண்டா உனக்கு சிக்கன் மட்டன் தான் எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்களா? ம், பழைய சோறுக்கு பச்சை மிளகா கடிச்சிருந்த நாய்க்கு உனக்கு சிக்கன் வேணும் மட்டன் வேணுமா? ஓ, ஏதாவது புளி தண்ணி வச்சு ஏதாவது போய் பொரியல் ஏதாவது செய் போய் அதை விட்டு விட்டு வேணுமா சிக்கனு மட்டனு வந்துட்டு அங்கே ஆடிக்கிட்டு போடி அங்கிட்டு. இங்கே பாருங்க, என்ன ஏதாவது பேசுங்க, எங்கள் அப்பா வீட்டாரெலாம் இழுத்தீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன், பார்த்துடுங்க. தெரியுதுங்களா? எங்கள் அப்பா வீட்டில் வந்து நாலு நாள் உட்காந்திங்களே, எங்கள் அப்பா வந்து பழைய சோறு பச்சை மிளகா தான் கொடுத்தாங்களா? விதவிதமாக கறிச்சோறெல்லாம் சாப்பிட்டீங்களே, கேட்டு கேட்டு மீன் வேணும்னு கேட்டிங்களே, அதெல்லாம் என்ன சாப்பாடு இது? அப்படியே அப்பா வீட்டார சொன்னால் மட்டும் வந்துருமே உனக்கு நோப்பாலாம். மற்றவங்களை எதுவுமே சொல்லக்கூடாது, ஒன்றும் இல்லை இதெல்லாம் அது இல்லைன்னு சொல்லக்கூடாது. அப்படி வரிச்சு கட்டிட்டு வந்துருவா என்கிட்ட சண்டைக்கு.
ஐயோ நிறுத்துறீங்களா ரெண்டு பேரும் சண்டையை கொஞ்சம்? ஆ, நானே கீழே விழுந்து தலையில் அடிபட்டு பத்து நாள் கழிச்சு நாளைக்கு தான் ஸ்கூலுக்கு போகலான்ட்டு இருக்கிறேன். நீங்கள் போகிற சண்டையில எனக்கு மூளையே குழம்பி மூளையே வெளியே வந்துட மாட்டேங்குது.
எதுக்குடா இப்படி காமெடி பண்ணுறதெல்லாம்? மூளை இருக்கிறவங்களுக்கு தாண்டா மூளை வெளியே வந்துடும், உனக்கு தான் இல்லையே.
அம்மா, உனக்கு பிறந்து எனக்கு எப்படிம்மா மூளை இருக்கும்? அது கொஞ்சம் கஷ்டம்தான்.